Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
வணக்கம். மதுரையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. மதுரையில் நடைபெறக்கூடிய இந்த திமுக பொதுக்குழுவில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் அதிரடி மாற்றங்களும் இருக்கும் எனவும், அதே போன்று பல்வேறு முக்கிய தீர்மானங்களும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி நிறைவேற்றப்படும் என தெரிய வருகிறது. அதே போன்று புதிய நியமனங்கள் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு தற்பொழுது திமுக திட்டமிட்டிருக்கிறது. அது குறித்த அறிவிப்பானது நாளைய தினம் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர்களுடன் கூடுதலாக பல்வேறு துணை பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என தெரிய வருகிறது. தற்பொழுது ஆ ராசா, ஐ பெரியசாமி உள்ளிட்டோர் துணை பொதுச் செயலாளர்களாக இருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு திமுக திட்டமிட்டிருக்கிறது. மதுரை பொதுக்குழுவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்படுவார் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று சார்பு அணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது பொறியாளர் அணி, விவசாய அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி என பல்வேறு சார்பு அணிகள் இருக்கக்கூடிய நிலையில் இதில் பல்வேறு புதிய அணிகளை இணைத்து புதியவர்களுக்கு வாய்ப்பானது அளிக்கப்பட இருக்கிறது. தலைமை கழக பதவிகளில் மாற்றம் இருக்கலாம் எனவும் தற்பொழுது தெரிய வருகிறது. பல்வேறு புதிய நபர்களுக்கும் தலைமை கழகத்தில் புதிய பதவிகள் வழங்கப்பட இருக்கிறது. முதன்மை செயலாளர் நேரு மாற்றப்பட்டு முக்கிய பொறுப்பானது அவருக்கு வழங்கப்படலாம் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது கே என் நேரு அவர்கள் பார்த்தோமேனால் பொருளாளராக பதவி வகித்து வருகிறார். அவருக்கு அந்த பொறுப்பு மாற்றப்பட்டு வேறொரு முக்கிய பொறுப்பானது அளிக்கப்படுகிறது. அதே போன்று துணை பொதுச் செயலாளராக இருந்து வந்த பொன்முடி அவர்கள் தற்பொழுது பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அவருடைய வகித்து வந்த பொறுப்பு வேறொரு பார்த்தோமெனால் வழங்கப்பட இருக்கலாம் என்றும் தற்பொழுது தெரிய வருகிறது. ஏற்கனவே அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட பல்வேறு நபர்களும் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வரக்கூடிய நிலையில் மேலும் பலருக்கு இந்த பொறுப்பானது வழங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்று முதல்வர் அவர்கள் மதுரை செல்ல இருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று மதுரை பொதுக்குழு கூட்டத்தின் அந்த மேடை பார்த்தோமெனால் தலைமைச் செயலக வடிவில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முதன் முறையாக பார்த்தோமெனால் சென்னைக்கு வெளியே மதுரையில் இந்த பொதுக்குழு நடைபெற இருப்பது முக்கியமான ஒரு நிக நகழ்வா நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் மாற்றங்களும் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.